தென்னிந்திய நடிகர் சங்க நிர்வாகிகள் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்து வருகின்றனர். அதன் காட்சிகளை நேரலையில் பார்க்கலாம்.
தகவல் கிடச்சிருக்கும், அதுவே அதை ஏற்றுக்கிட்டாங்க. அது இல்லாமல் தீர்மானத்தில் நாங்கள் கொண்டு வந்த தீர்மானத்தில் அதையும் சேர்த்து மொத்தம் 10 தீர்மானம், அந்த தீர்மானத்தையும் எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்க. இது முன் உதாரணம் வந்து விஜயகாந்த் சார் இருக்கிறப்போ இதே மாதிரி 3 இயர்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்திருக்காங்க. எஸ், ஆமாம், 3 வருஷத்துக்கு எக்ஸ்டென்ஷன் இது அப்படியே. எதுவுமே இல்லையே, எதுவுமே இல்லையே. நீங்கள் என்ன கேளுங்க, வெளியில் இவங்களாம் இருந்தால் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, போய் கேளுங்க.
சார், உங்க தலைமையிலான அணி சிறப்பாக செயல்பட்டு போது தேர்தலை சந்திக்க ஏன் சார் தயக்கம்? உங்கள் தலைமையிலான அணி சிறப்பாக செயல்பட்டு இருக்கு, ஏன் தேர்தலை சந்திக்க தயக்கம் என்ன சார்?
புரியல.
தேர்தலை சந்திக்க ஏன் தயக்கம்?
அது
அந்த கமிட்டி வந்து முக்கியமாக வந்து நடிகர் சங்கம் வந்து ஜஸ்ட் மேல் ஆர்டிஸ்ட் மட்டும் இல்லை, ஃபீமேல் ஆர்டிஸ்ட்க்கும் சேம் சரிசமம் தான். ஸோ நாங்கள் வந்து அந்த கமிட்டி ஃபார்ம் பண்ணது என்னென்னா, வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். கம்ப்ளைண்ட் கொடுத்தா கண்டிப்பாக வந்து யாராக இருந்தாலும் தண்டனை அது வந்து விதிக்கப்பட்டிருக்கு, அது கூறப்பட்டிருக்கு. ஸோ எங்களோட கோரிக்கை என்னென்னா, தயவு செஞ்சு வந்து ஏதாவது அந்த மாதிரி தவறான விஷயம் நடந்ததுன்னா தயவு செஞ்சு வந்து தைரியமாக என் பின்னாடி நான் நடிகர் சங்கம் இருக்குன்ற நம்பிக்கையில் தயவு செஞ்சு வந்து எங்ககிட்ட சொல்லுங்கள். நாங்கள் வந்து நடவடிக்கை இமீடியட்டாக எடுப்போம். ஸோ சொல்கிற வரைக்கும் தான் எங்களுக்கு தெரியும், சொல்லனா எங்களுக்கு தெரியாது. ஸோ எது எது? ஆமாம் ஆமாம் ஆமாம், அது ரோஹிணி மேடம் தலைமையில் அவங்க தான் சேர்பர்சனு. அதுக்கான விதிமுறைகள் என்ன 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 அதாவது தண்டனைகள் கொடுக்கப்படணுன்றது விரிவாக போட்டிருக்கு அதில். இல்லை, அதை தான் நான் சொல்கிறேன்.
வணக்கம். இந்த கமிட்டி வந்து 2019 உருவாக்கப்பட்டது. அதுக்கப்புறம் வந்து சில கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருந்தது. அதை நாங்கள் வந்து தீர்த்தும் வச்சுருக்கோம். அது ஏன் உங்களுக்கு யாருக்குமே தெரியாது அப்படின்னா, அதனுடைய தன்மையே அதுதான். அனானிமிட்டி, யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்றது தான் அதனுடைய தன்மையே. அது வந்து மீடியாவுக்கு முன்னாடி வந்து சொன்னாதான் நாங்கள் இந்த புகார்கள் எல்லாமே நாங்கள் சரி பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஹேண்டில் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு கிடையாதுங்க. ஆனால் இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய பூதாகாரமாயிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் இன்னும் கொஞ்சம் தீவிரப்படுத்தணும், தீவிரமான ரொம்ப ஸ்ட்ரிக்டான விஷயங்களை நம்ம வந்து கையில் எடுக்கணும் அப்படின்றது நாங்கள் வந்து தீர்மானிச்சிருக்கோம். இதில் நடிகைகள் நடிகர்கள் மட்டும் கிடையாது, எல்லா இப்போ வந்து போஷ் அப்படின்னு இருக்கும் சில கார்ப்பரேட் இதாக இருக்கட்டும், எந்த தொழிற்சாலையில் இருக்கட்டும், அதில் வந்து prevention of these sexual atrocities அப்படின்றது தான். அந்த ப்ரிவென்டிவான நடவடிக்கைகள் நாம் என்ன எடுக்கலாம் அப்படின்னு கூடி ஆலோசித்தது நாங்கள் மட்டும் கிடையாது, வழக்கறிஞர்கள் சுதா ராமலிங்கம், அதன் பிறகு இன்னொரு 2-3 பேரை நாங்கள் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம். அப்புறம் கவுன்சிலர்ஸ், அதுக்கப்புறம் என்ஜிஓ சார்ந்தவங்க, அதாவது ஜெண்டர் இஷ்யூஸை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, என்ஜிஓஸை சார்ந்தவங்க, இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் இந்த கமிட்டியில் இருக்கும். அப்போ எங்களுக்கு ஒரு புகார் கொடுக்கறதுக்கு ஒரு நம்பரையும் அனுப்ப போகிறோம். அதே மாதிரி வந்து இமெயில் ஐடியும் உருவாக்கியிருக்கோம். இது வந்து இந்த நம்ம சங்கத்தில் இருக்கிற உறுப்பினர்களுக்கு எல்லாருக்குமே அனுப்பப்படும். மிக முக்கியமாக பெண் உறுப்பினர்களுக்கு அனுப்பப்படும். உடனடியாக நீங்கள் வந்து இந்த நம்பருக்கு தெரிவிச்சிங்கன்னா அதை எடுத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு உதவுறதுக்கு நாங்கள் இருக்கோம் அப்படின்றத தெரிவிச்சுக்கிறோம். ஸோ இந்த ப்ரெஸ் மீட் மூலமாக கூட, உங்கள் மூலமாக கூட இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற நடிகர் சங்கத்தில் இருக்கிற பெண் உறுப்பினர்கள் அனைவருக்குமே என்னுடைய வேண்டுகோள் என்னவா இருக்குன்னா, உங்களுக்கு ஒரு குறுஞ்செய்தி வரும், அந்த நம்பருக்கோ இல்லைன்னா இமெயில் ஐடிக்கோ நீங்கள் உடனடியாக புகார் அளிக்கலாம். தைரியமாக இருங்க. உங்களை அந்த மாதிரியான ஒரு எந்த விதமான அத்துமீறலையும் நீங்கள் சகிச்சுக்க வேண்டியது இல்லை. இதன் மூலமாக நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் இது ஆக்ஷன் எப்படி எடுக்க போகிறோம் அப்படின்றது வந்து நாங்கள் அந்த ஒரு தீர்மானங்களில் நீங்கள் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். முதல்ல வந்து எங்கள் சங்கத்தின் சார்பாக ஒருத்தர் ஃபோன் பண்ணி பேசி இப்படியான ஒரு புகார் உங்கள் மேலே வந்திருக்குங்க அப்படின்னு நம்ம பேசும்போதே அவங்களுக்குள்ள ஒரு அப்பா நம்ம செய்த தப்பு அப்படின்ற ஒரு உணர்வு வரும். அதுக்கப்புறம் அதை விசாரிச்சுட்டு அது உண்மை எங்கும் பட்சத்தில் 5 ஆண்டு காலம் இவர்களை வந்து இந்த நம்ம சினிமாவில் நடிக்க வைக்கக்கூடாது அப்படின்றத நாங்கள் தயாரிப்பாளர் சங்கத்துக்கு பரிந்துரைக்க போகிறோம், கேட்டுக்க போகிறோம். ஆனால் சங்கம் உங்கள் பின்னாடி இருக்குது அப்படின்னு எல்லா பெண் நடிகர்களுக்கும் நாங்கள் இங்கே இதன் மூலமாக சொல்லிகிட்ருக்கோம். நீங்கள் பயப்படாமல், எதுக்குமே நீங்கள் பயப்பட தேவையில்லை. உடனடியாக புகார் அளிச்சிங்கன்னா ஆக்ஷன் எடுக்கப்படும். சார், அதுதான் வெளியே தெரியப்படுத்த போகிறது இல்லை சார். இப்போ எங்களுக்கு வந்து புகார் ஏற்கனவே வந்திருக்கு இல்லைங்களா? அந்த புகார்கள் வந்து உங்களுக்கு தெரியாது இல்லையா?
இல்லை, அவங்கெல்லாம் நடிச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்போ வந்து நிறைய பேருக்கு மேலே வந்து புகார் வந்திருக்கு. அதுக்கு நாம் ஒன்றுமே சொல்லாமல் இருந்துட்டாலும் நம்ம அப்படி இருக்கக்கூடாது. சமூகத்தில் இருக்கிற எந்த பெண்ணும் அந்த மாதிரியான ஒரு பயத்தோடு இருக்கக்கூடாது அப்படின்றது தான். ஸோ நம்ம என்ன செய்கிறோம்னா, அவங்க எல்லாம் நடிச்சுக்கிட்டும் இருக்காங்க, புகார் அளிச்சிருக்காங்க, நாம் வந்து ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கோம், அவங்களுக்கு வந்து எல்லாம் சொல்லியிருக்கோம்.
அமலாபால் கொடுத்துருக்கோம்.
அந்த பேர் சொல்லணுமான்னு தெரியல, வேண்டாம், பேர் சொல்ல வேண்டாம் இப்போ. அப்போ அதனால வந்து அவங்க நடிக்காம இருந்ததே கிடையாது. அதனால அதை சொல்லி பயமுறுத்த வேண்டாம் அப்படின்றத நம்மளும் சொல்ல வேண்டாம் இல்லையா?
மேடையில் பேசும்பொழுது ரோகிணி அவர்கள் மிக முக்கியமாக ஊடகங்கள் முன்பாக சென்று இந்த புகார்களை கூற வேண்டாம், டிஆர்பிக்காக ஊடகங்களை அதை பயன்படுத்துது அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துது, அது சரியானதா?
ஆ ஆமாங்க. இல்லை சார், நான் ஒரே ஒரு விஷயம் நான் கேட்குறேங்க, ஒரே ஒரு நிமிஷம். நீங்கள் கேட்ட கேள்வி எனக்கு தெரியுதுங்க.
கேள்வி முழுசா இப்பதான் நம்பர் கொடுக்க போறேன்றீங்க, இப்பதான் மெயில் ஐடி கொடுக்குறேன்னு சொல்றீங்க, இதெல்லாம் இதன் பிறகுதான் முன்னாடி கமிட்டிகள் இருந்தாலும்
ஆ நம்பர் ஏற்கனவே கொடுத்துருக்கு சார்.
வந்து புகார் கொடுங்க அப்படின்னு சொன்னாலும் ஊடகங்கள் முன்பு அந்த புகாரை வைக்கும் பொழுது ஒரு நம்பிக்கையோடு வைக்கிற அந்த நபர்களையும் ஏன் வைக்கிறீங்க அப்படின்னு ஒரு ஃப்ரேம் பண்றதும், ஊடகங்கள் டிஆர்பிக்காக பயணம் பண்ணுது அப்படின்னு ஒரு வைக்கிறதும், இவ்வளவு தொழிலாளர்கள் ஒர்க் பண்றப்ப அதை டிஆர்பின்ற அந்த ஒரு வார்த்தைக்குள்ள அடக்கிறது, அது உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்காத ஒரு விடயம். அது சரியா?
சரி, நான் இங்கே என்ன சொல்கிறேன்னா வந்து பெண்களுக்கு எதிரான இந்த மாதிரியான அத்து மீறல்களோ இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளோ எந்த துறையிலேயே வந்தாலும் பெருசுபடுத்துறதை விட சினிமா துறையில் இருக்கிற பெண்கள் மேலே வந்திருக்கிற புகார்களையோ இல்லை அவங்களுக்கு நடந்திருக்கிறதோ இல்லையோ அப்படின்னு தெரியறதுக்கு முன்னாடியே அதை வந்து மிகப்பெரிய ஒரு பூதாகாரம் ஆக்குறதோ, ஏன்னா சென்சேஷனலிசம் அப்படின்றது சினிமா நடிகர்களுடைய பெயர்கள் வந்தால் மட்டும்தான் அதிகமாக ஆகுது அப்படின்றதுனால மிகப்பெரிய அருவருக்கத்தக்க விதத்தில் வந்து எங்கள் பெண்களை பற்றி நடிகர்களை பற்றி உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறதும் இதை வந்து நான் எங்களுக்கு எவ்வளோ புண்படும் அப்படின்றது உங்களுக்கு தெரியல. ஏன்னா வந்து எத்தனையோ பிரச்சனைகள் நடந்துட்டுருக்கு. இப்போ வந்து கிருஷ்ணகிரியில் 13 வயசு பெண்கள் இருக்கு, 13 பேரை வந்து மிகப்பெரிய அத்துமீறல் ரேப் நடந்திருக்கு. அதை வந்து சென்சேஷனலைஸ் பண்ணுறதுக்கு ஆனால் அந்த இடத்துக்கு நம்ம போகக்கூடாது. போகிறத விட இங்கே வந்து புகார் அளிக்காமல் இதை வந்து எத்தனையோ வருஷங்களுக்கு முன்னாடி நடந்தது அப்படின்னு பேசுறத திரும்ப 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 எல்லா நிகழ்ச்சிகள்லையும் எல்லா ஊடகங்களையுமே போடுறதுக்கான காரணம் என்ன? ஏன்னா எங்கள் சினிமாக்காரங்களை பற்றி பேசினா மட்டும்தான் அதிகமாக உங்களுக்கு வந்து பார்வையாளர்கள் இருக்காங்க அப்படின்றது நீங்களும் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
இப்போ நான் என்ன சொல்றேன், இப்போ வந்து உங்ககிட்ட வந்து எந்த ஊடகத்துக்கு முன்னாடி வந்து பேசிக்கிட்டு இருக்கிறவங்க கூட அவங்க அந்த காலத்துல புகார் அளிச்சாங்களா அப்படின்னு நம்ம கேட்கணும். இப்போ நாம என்ன சொல்றோம்னா, இப்போ நம்ம கிட்ட இந்த ரூல்ஸ் ரொம்ப ஸ்ட்ரிஞ்சன்ட் ரூல்ஸ் இருக்கு அப்படின்னு ஒரு தைரியம் கொடுக்க வேண்டிய இடத்துக்கு, கொடுத்துருக்கிற இடத்துக்கு நடிகர் சங்கம் மட்டும்தாங்க போயிருக்கு. வேற எந்த துறையிலுமே வந்து இந்த மாதிரியான ஒரு தீர்மானங்கள் எடுத்திருக்கா அப்படின்னு நீங்க பாருங்களேன்.
மேடம் அதுல மேடம் இப்போ ஒரு நடிகை ராதிகாவை தவிர
பார்வையாளர்களுக்கும் வந்து எங்களை மேல வந்து எதையாவது சொன்னா பார்க்கறதுக்கு தான் இன்ட்ரெஸ்டடா இருக்காங்க. அது வந்து கஷ்டமா இருக்கு, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அதை விடுங்க, நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க தம்பி. நீங்கள் ஒன்று சொன்னீங்கல்ல, அதாவது தேர்தலில் நிற்கிறதுக்கு வந்து அச்சப்படுறீங்களான்னு கேட்டீங்க. இங்கே பொதுக்குழுவில் வந்து மறுபடியும் தேர்தல் வேண்டாம்னு உறுப்பினர்கள் தான் முடிவெடுத்திருக்கிறாங்க. கடந்த ஆண்டுகளை நம்ம செஞ்சிட்டு இருக்க செயல்பாடுகளை பார்க்குறாங்க. இன்னொன்று, இது வந்து பொது காரியம், என்ன முழுக்க முழுக்க பொது காரியம். நீங்கள் எப்போ வேணாலும் வரலாம், என்ன வேணாலும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. மக்கள் உறுப்பினர்கள் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து இந்த தேர்தல் வேண்டாம், அதற்கு ஒரு பொருட்செலவு வருது. கிட்டத்தட்ட அது ஒரு 20-30 லட்ச ரூபா நாங்கள் செலவு பண்ணோம் தேர்தலுக்குன்னு. ஆல்ரெடியே இங்கே வந்து சங்கத்தில் வந்து நாங்கள் அங்கே இங்கே டொனேஷன் நடிகர்கள்ட்ட வாங்கி டெபாசிட் வாங்கி லோனு போட்டு இப்படி தான் நம்ம வேலை செஞ்சிட்ருக்கோம். அதனால் சங்க உறுப்பினர்கள் எங்கள் செயல்பாடுகள் மீது, நிர்வாகத்தின் மீது நம்பிக்கை வைத்து இந்த தேர்தல் வேண்டாம், அதுக்கு நீங்கள் செலவு பண்ணுற காசை நீங்கள் சங்கத்துக்கு உறுப்பினர்களுடைய நலனுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதனால தான் அவங்களே எடுத்த தீர்மானத்தை நாங்களும் ஏற்றுக்கிட்டோம்.
எதிரணியினர் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கும் பட்சத்தில் தேர்தல் நடக்குமா சார்?
என்னப்பா,
இப்போ உங்களுக்கு இந்த
தேர்தல் வந்தால் சந்திக்க போகிறோம் தம்பி, அதுலலாம் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏற்கனவே நம்ம சந்திச்சு தானே இந்த இடத்துல வந்து உட்காந்துருக்கோம், அதனால் அது பிரச்சனை இல்லை.
அதான் மீனிங். புகார் இப்போ வரைக்கும் எதுவும் வரல, வரக்கூடாது தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதுதான் முக்கியம். வரக்கூடாது, அந்த மாதிரி புகார்கள் வரக்கூடாதுன்றது தான் எதிர்பார்க்குறோம்.
இந்த புகார்கள் வந்து காலதாமதமா வருதா மேடம்? புகார்கள் வந்து காலதாமதமா வருதா? இந்த பாலியல் புகார்கள் வந்து காலதாமதமா வருதா மேடம்?
இல்லை, நாங்களே நடவடிக்கலாம். ஏன்னா ஏன் வந்து அது தயாரிப்பாளர்கிட்ட நாங்கள் வந்து பரிந்துரை பண்ணுறோன்னா, நீங்கள் என்ன கேட்டீங்க, நீங்களே வந்து ஒத்துழைக்காமல் இருக்கலாமே, அதனுடைய அடிப்படை அர்த்தம் அதுதான். நாங்கள் ஒத்துழைக்காமல் இருப்போம், அதனுடைய நேரடி முதன் பாதிப்பு வந்து தயாரிப்பாளருக்கு தான் போகும். ஆக அவங்களுக்கு வந்து இது தெரிஞ்சிருக்கணுன்றதுக்காக அவங்களுக்கு நான் சொல்கிறோம், அவ்வளோதான்.
இந்த பாலியல் விவகாரத்தில் பேச பல நடிகர்கள், குறிப்பா ராதிகாவை தவிர பல நடிகர்கள் வந்து பெய்டு இன்டர்வியூன்னு சொல்லி தான் பணம் வாங்கிட்டு தான் சார் மீடியாக்களை பேசிட்டு இருக்காங்க. மீடியாக்கள் தேடி யாரையும் போய் பேட்டி எடுக்கல. பல நடிகைகள் ராதிகாவை தவிர பேசுற எல்லாருமே வந்து காசு வாங்கிட்டு தான் வந்து மீடியாவில் பேசவே வராங்க. நாங்களா வந்து யாரையும் டிஆர்பி காண்டி பேட்டி எடுக்க போகல. இதுதான் உண்மை, இதுதான் உண்மை.
தம்பி, அது
இல்ல சார், இதுதான் உண்மை. டிஆர்பிக்காக எந்த மீடியாவும் தேடி போகல. பல நடிகைகள் வந்து பணம் வாங்கிட்டு தான் பேசுறாங்க.
இல்லை, சரி சரி, இல்லை இல்லை இல்லை.
பேர் வேணா நான் சொல்றேன்.
இல்லை இல்லை.
ஒரே நிமிஷம், என்ன அதை எடுங்க, அதை எடுங்க. இல்லை, உங்களை தோழர் நீங்கள் தோழர்னு கூப்பிட்டதுனால அதே ஒரு உரிமையோடு நான் உங்களை வந்து ஒரு கேள்வி கேட்குறேன். யாருமே இந்த சேனல்ஸ் வந்து நாங்கள் கேட்கல, அவங்களா வந்து பேசுகிறாங்க அப்படின்னு சொல்கிறீங்கல்ல. இது ஆரம்பித்ததுலேருந்து எத்தனை சேனல்ஸ் ஃபோன் பண்ணி எங்களை கூப்பிட்டாங்க, பேசுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க, இன்னமும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு எங்களுக்கு தெரியும். அது ஒன்று. இன்னொன்று வந்து சில உண்மைகள் தெரியாமல் ஏதோ உண்மைகள் யாரோ சொன்னதை வச்சுட்டு அதனுடைய அந்த ஒரு தலைப்பே வந்து வேற விதமாக வேர்டிங்ஸ் எல்லாம் வச்சுட்டு அந்த மாதிரியான வார்த்தைகள் உபயோகிக்கிறது, ரொம்ப தரக்குறைவான வார்த்தைகள் உபயோகிச்சுக்கிட்டு இருக்கிற இந்த சேனல்ஸை பற்றி எங்களுக்கு இந்த மாதிரியான புகார் இருக்கிறது ரொம்ப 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 நியாயமானது. அதை ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா எங்களுடைய குடும்பத்தையும் எங்களுடைய சொந்த வாழ்க்கையையும் பாதிக்கிற மாதிரியான வார்த்தைகளை நீங்கள் உபயோகிக்கிறீங்க எல்லா சேனல்ஸ்ல இருந்தும் நீங்கள் போடுற போது. அது வந்து தவிர்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதையும் சொல்லிக்கிட்டு உங்ககிட்ட போய் வந்து பேச வேண்டான்னு ஏன் சொல்கிறோம்னா, நீங்கள் யாராவது அதுக்கு தீர்வு சொல்ல முடியுமா? நீங்கள் சொல்லுங்களேன். யாராவது ஒரு பெண் வந்து உங்கள் முன்னாடி வந்து பேசுகிறாங்கன்னா அதற்கான தீர்வு நீங்கள் கொடுக்குறீங்களா? இல்லை இல்லை. பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தி பொதுமக்கள் ஏதாவது தீர்வு காண முடியுதா? இல்லை இல்லை. அது தீர்வு காண முடிகிற ஒரு சங்கமாக ஒரு அமைப்பாக நாங்கள் இருக்கோம். அதனால எங்ககிட்ட முதல்ல வந்து சொல்லுங்க, உங்களுடைய பிரச்சனையை தீர்க்கறதுக்கான இடத்துல நாங்கள் தான் இருக்கோம். மீடியாக்கள் கிடையாது, பொது சமூகமும் கிடையாது. அதனால தான் நான் சொல்றேன், முதல்ல எங்ககிட்ட வந்தீங்கன்னா இந்த பிரச்சனை தீரணும் தானே. யார் எந்த பெண்ணுக்கு நடந்தாலும் அந்த பிரச்சனைக்கு எதிராக நம்மளை தட்டி கேட்கறதுக்கு ஒருத்தங்க போய் கேட்கறது அப்படின்ற இடத்துல யார் இருக்காங்களோ அவங்க கிட்ட நீங்க வாங்க அப்படின்னு நாங்க சொல்றதுல எந்த தவறும் இருக்கிறதா எனக்கு தோணல தோழர்.
தென்னிந்திய நடிகர் சங்க நிர்வாகிகள் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். இதில் நடிகர் நாசர், நடிகர் விஷால், நடிகர் கருணாஸ், நடிகை ரோஹிணி உள்ளிட்ட பலர் பேசினர். பாலியல் புகார் தொடர்பான விஷயங்களை முதலில் நடிகர் சங்கத்திடம் தெரிவிக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளனர். அவ்வாறு தெரிவிக்கும் பட்சத்தில் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் உறுதியளித்துள்ளனர். மேலும் பாலியல் புகார் உறுதி செய்யப்பட்டால் அந்த நபருக்கு 5 ஆண்டுகள் திரைத்துறையில் பணியாற்ற தடை விதிக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளனர்.